அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தேங்காய் பால் உளுந்து சாதம், கேரட்தால், மோர் மிளகாய், ஜீராஆலு பண்ணிக்கலாம். இதுக்கு இது பாருங்க, க கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். இப்போ அரை கப்பு உளுந்து, ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி, அது ரெண்டும் சேர்ந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதில் ஒரு சின்னதாக வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தேங்காய் பால், ரெண்டு கப்பு தண்ணி, மூணு கப் ஒன்றரை கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். நான் ஒரு கப்பு தேங்காய் பால், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம இதை மூணு விசில் கொடுத்து வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து போன வா போன வீடியோவில் விட்டு போன இந்த கதையோட தொடர்ச்சி கேளுங்க. அது வந்து இந்திரன் என்ன என்ன பண்ணுறாரு, பிரம்மா கிட்ட போகலான்னு சொல்லி பிரம்மா கிட்ட போகிறாங்க. பிரம்மா என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு வந்து எ விதியை எழுதுறது தான் வேலை, இப்படி எழுதணும் அப்படி எழுதணும்னு சொல்கிறது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி எழுதணும் ஒரு கட்டளைன்னா அந்த மாதிரி எழுதுவேன். அதுக்கு மேலே அதை மாற்றியெல்லாம் எழுதுறதுக்கே எனக்கு ரைட்டு கிடையாது, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நீங்களே இப்படி சொல்லிட்டா எப்படி ஆறுது? அப்போ இப்போ அந்த அம்மா ஒரே அடம் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க, கிளி உயிரோடு வேணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த பிரம்மா சொல்கிறாரு, நம்ம படைச்சவர் ஈசன், அவர்கிட்ட போகலாம், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலான்னு மூணு பேரும் சேர்ந்து ஈசன் கிட்ட போகிறாங்க. ஈசன் என்ன பண்ணுறாரு, எனக்கு மாற்றி மிதியெல்லாம் மாற்றி எழுதுறதெல்லாம் எனக்கு எப்போ மிதி முடியுன்றது கூட எனக்கு தெரியாது, எப்போ விதி முடியும் எப்போ ஆரம்பிக்கும், சும்மா படைக்கிறது தான் என் வேலை, இந்த வேலையெல்லாம் யம தர்மராஜா தான் பண்ணுவார், அவர்கிட்ட வேணா கேட்டு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்து யம தர்மராஜா கிட்ட போகிறாங்க. யார் யார் போகிறாங்க? இந்திரன், பிரம்மா, சிவன், இந்திராணி, இன்னும் மூணு நாலு பேரும் சேர்ந்து அவர்கிட்ட போகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாற்றி எழுதுறதுங்கிறது இது வரைக்கும் வரல, மாற்றி எழுதுகிற எழுத முடியாதுன்னு தான் எனக்கு தெரியும். ஆனால் விதி எப்போ முடியுது, அதை எப்படி தள்ளி போடலான்ற அது மட்டும் எனக்கு தெரியும். அதை ஒன்றா பண்ணலாம், அதுக்கு ஒரு வழி இருக்குது, நம்ம போகலாம். இந்த எல்லா உயிர்களையும் ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுருக்கோம், ஒரு நூலில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த நூல் வந்து அவங்க விதி முடியும் போது அந்த நூலிலேருந்து அந்த ஓலைச்சுவடி வந்து கீழே விழுந்துடும்.
அப்போ அவங்க விதி முடிஞ்சிடும். இதுதான் கணக்கு. நான் வந்து பார்க்குறேன், வாங்க போகலான்னு சொல்லிட்டு நாலு பேரும் சேர்ந்து அந்த ஓலைச்சுவடி கட்டியிருக்கிறாரு. பெரிய மரம். அந்த மரத்தில் எனக்கு எக்கச்சக்கமான கோடி கணக்கான நம்ம எவ்வளோ உயிர் இருக்கிறோமோ அவ்வளோ உயிர்களின் ஓலைச்சுவடியும் அதில் கட்டி வச்சுருக்கு. அவர் நம் அந்த யமதர்மன் என்ன சொல்கிறாரு, இவ்வளோ ஓலைச்சுவடியில் அந்த கிளியோட ஓலைச்சுவடி எப்படி எனக்கு தெரியும், தெரியலையே எனக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதெல்லாம் பார்த்தா இந்திராணி அம்மா என்ன பண்ணுவாங்களோன்னு தெரியாது, இந்திராணி அம்மாவை வெளியே விட்டுட்டு இவங்க நாலு பேர் மட்டுமே போகிறாங்க உள்ளே. உள்ளார போகும்போது இவங்க நுழையும் போதே ஒரு ஓலைச்சுவடி வந்து அந்த கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோடனே யம தர்மராஜா வந்து அதை எடுத்து பார்க்குறாரு. பார்த்தா அந்த கிளியோட ஓலைச்சுவடி தான். அப்போ தான் இந்திரனும் அந்த பெருமாளும் அந்த இந்திரனும் அந்த சிவபெருமானும் கேட்குறாங்க, என்னப்பா இது இப்போ தான் விதியை மாற்றத்துக்கு கேட்க வந்தோம், அதுக்குள்ளே ஓலைச்சுவடி இப்படி விழுந்துருச்சு, அதில் என்ன எழுதியிருக்கோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ யம தர்ம ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த ஓலைச்சுவடியை பிரித்து, சரி பிரித்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பிரித்து எழுதுறாரு. அப்போ அந்த கிளியோட உயிர் வந்து இந்த நாலு பேர் சேர்ந்து எப்போ அந்த மரத்தடிக்கு வராங்களோ அப்போ அந்த கிளியோட உயிர் போகும், இந்த கிளியோட விதி முடியும் அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருந்துச்சு. இவங்க தான் நாலு பேர் சேர்ந்து அங்கே போயிட்டாங்களே, யாருக்கா இந்த மாதிரி போவாங்களா? அந்த விதி அந்த மாதிரி இருந்தால் நாலு பேரையும் இழுத்துட்டு அங்கே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டார் அவர். இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அந்த கீழே வந்துடுச்சு, இவ்வளோ தான் விதி. அப்புறம் எப்படியும் சமாதானம் பண்ணி அந்த ஓலைச்சுவடையெல்லாம் காட்டி இந்திராணியை சமாதானம் பண்ணி எல்லாத்தையும் கூட்டின்னு வந்துடுறாங்க. அவங்கவுங்க இடத்துக்கு வந்துடுறாங்க. அதான் அந்த பெரியவர் சொல்கிறாரு, எப்போ எப்போ எது நடக்குமோ அதெல்லாம் அப்போ நடக்கும். வீணாக மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் பண்ணிட்டெல்லாம் இருக்காத. இருக்கு, இவ்வளோ நாள் எப்படி வாழ்ந்தியோ அதே மாதிரி வாழ்ந்துட்டு இரு, சந்தோஷமாக இரு. உனக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்துக்கு நீ எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருப்ப அப்படின்னு சொல்லி அவரையும் அனுப்பி விட்றாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா.